Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஒரு சிம்பிளான வீட்டில் இருக்க பொருள் வச்சு, அதுவும் ரொம்ப கம்மியான பொருள் வச்சு ஈஸியாக டேஸ்டியாக ஒரு chutney தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். First of all welcome back to our channel சத்யாவின் சமையல். நான் உங்கள் சத்யா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் என்னென்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கடலை, இது வந்து ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு 3 பல்லு பூண்டு, 3 மிளகா, அப்புறம் 2 தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. கடை சூடானதுமே இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா நீங்கள் எல்லாம் அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஓகே, எண்ணெய் காயுது. அதுமே உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால் இது கூடவே நான் போட்டுறேன். ஒரு 3 ஸ்பூன் இதில் இருக்குது. நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்டுக்கிட்டால் போதும். இதை அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இதை அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. இந்த பச்சை வேர்க்கடலை போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் chutney. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 பொருள் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சட்னியோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க எப்படி வெடிக்குதுன்னு. இந்த மாதிரி ஆனதும் 3 மிளகாய் இதுலேயே போட்டுக்கிறேன். இதெல்லாம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். பாருங்கள், அவ்வளோதான். நம்மளுக்கு இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம இப்போது கட் பண்ணி வச்சோம் இல்லையா பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணுன்றது அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். வெங்காயத்தை சேர்த்து வதக்கிட்டு இது கூட பூண்டு, கட் பண்ணி வச்ச 2 தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
நான் செய்கிற chutney பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 பேர் சாப்பிட்லாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி ஓரளவு நல்லா வேகணும், அதாவது மசிஞ்சு வரணும். இப்போ அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது அடிக்கடி கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்க தண்ணி விடுது பாருங்க, தக்காளி வெங்காயம் தெரியுது நினைக்கிறேன். பாருங்க இப்படி தண்ணி விடுதுன்னு. இந்த chutney யில் நான் வேர்க்கடலையும் போட்டிருக்கேன், அதனால டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய டைம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க வீட்டில். பாருங்கள் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக மசிஞ்சு வருது இப்போ தான். இன்னும் இதே மாதிரி கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த டைமில் புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்த்த வேணாம் அப்படின்னாலும் புளி சேர்த்தலை, நீங்கள் புளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சும்மா ஒரு கொட்டப்பா சைஸில் ஆட் பண்ணால் மட்டும் போதும். இந்த chutney யை 2லேருந்து 3 பேர் வரைக்கும் சாப்பிடலாம்னு சொன்னேன் இல்லையா? நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு வேர்க்கடலையும் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் தாங்க ரொம்ப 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 சிம்பிள். ஆனால் டேஸ்ட்டு படு பயங்கரமாக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சொல்ல மாட்டேன், நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் வந்து இனிமேல் அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் என்னோட சேனலை subscribe பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். இல்லை ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாருங்கள், நான் சொன்னேன் அடிக்கடி கிளறி விட்டீங்கன்னா பாருங்கள் அடி பிடிச்சிக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். அடி பிடிச்சிச்சுன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும் இல்லையா, அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமாவே செய்யணும். போதும், தக்காளி வெங்காயம் வணங்கின வரைக்கும் வணங்கிடுச்சு, போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இப்போது 90 ரூபாயாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கட்டு. கொத்தமல்லி தழை chutney சாப்பிடணுன்ற ஆசையே போயிடுச்சு எனக்கு.
விலை எகிரி போச்சுன்னா எப்படி தான் சமைக்கிறதுனே தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய chutney ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டதுமே நம்ம இறக்கிடலாம். ரொம்ப நேரம் வந்து வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி போகுது, ஆறட்டும். இப்போ நம்ம chutney கரைச்சிக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா அதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, எடுத்து தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, இதை ஃபஸ்ட்டு கொரகொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அப்போ அதை சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம chutney அரைச்சிட்டோம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப திப்பி திப்பியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சிருக்கேன் நான். சரி, ஓகே, இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இதை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான் முடிஞ்சது. chutney ஊற வைக்கலாம். எந்த சட்னியுமே நம்ம ரொம்ப தண்ணியாக செஞ்சோம்னா நல்லா இருக்காது. நான் அப்படி செய்ய மாட்டேன், கொஞ்சம் கட்டியாக தான் செய்வேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது. மிக்ஸி ஜாரில் இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி இதிலே ஊற்றிடலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் இருந்த சட்னியையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதிலே ஊற்றிட்டேன். பாருங்கள், நம்ம சூப்பரான chutney ரெடி ஆகிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான சிம்பிளான chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.